வணக்கம் நேயர்களே, ஓ ரசிக்கும் சீமானே நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கேரளாவின் பாலக்காடு அருகே உள்ள எலப்புள்ளி கிராமத்தில் 1928ஆம் ஆண்டில் பிறந்தவர்தான் மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள். தன்னுடைய 4 வயதிலேயே தந்தையை இழந்தவர் என்றாலும் கண்ணனூரில் தன்னுடைய தாத்தாவின் வீட்டில் அவர் வளர்ந்தார். பள்ளிக்கு சென்றதில்லை, பள்ளியில் படித்ததில்லை. தியேட்டர்களில் நொறுக்கு தீனி விற்பவர். நீலகண்ட பாகவதரிடம் இசை பயின்றார். 13வது வயதிலேயே மேடை கச்சேரிகளை நிகழ்த்தினார். நடிகர் அல்லது பாடகராக வர வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ஆனால் அது நிறைவேறவில்லை. சினிமா கம்பெனியில் சர்வராக வேலை பார்த்தார். பிறகு இசையமைப்பாளர் CR Subburaman அவர்களுடைய குழுவில் இவர் ஹார்மோனிய கலைஞராகவும் TK Ramamurthy அவர்கள் வயலின் கலைஞராகவும் சேர்ந்தார்கள். சுப்புராமன் அவர்களுடைய திடீர் மறைவால் பாதியில் நின்ற அவருடைய படங்களை விஸ்வநாதன், ராமமூர்த்தி இவர்கள் இருவரும் சேர்ந்து முடித்து கொடுத்தார்கள். தேவதாஸ், சண்டிராணி படங்களில் இவர்கள் இணை இசையமைப்பாளர்களாக அறிமுகம் ஆனார்கள். பணம் என்ற திரைப்படத்தில் ஆரம்பித்து ஆயிரத்தில் ஒருவன் வரை சுமார் 700 திரைப்படங்களுக்கு இருவரும் இணைந்து இசையமைத்தார்கள். MS Viswanathan அவர்கள் தனியாக 500 படங்களுக்கு மேல் இசையமைத்துள்ளார். இளையராஜா அவர்களோடு சேர்ந்து 3 படங்களுக்கு இசையமைத்தார். கண்ணகி, காதல் மன்னன், காதலா காதலா உட்பட 10க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தும் இருக்கிறார். Tamil, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உட்பட பல மொழிகளிலும் என சுமார் 1200 படங்களுக்கு மேல் இசையமைத்துள்ளார். புதிய பறவை என்ற படத்தில் வரும் எங்கே நிம்மதி என்ற பாடலுக்கு சுமார் 300 இசைக்கருவிகளையும், பாகப்பிரிவினை படத்தில் வரும் தாழையாம் பூமுடிச்சு என்ற பாடலுக்கு 3 இசைக்கருவிகளையும் பயன்படுத்தினார். பியானோ, ஹார்மோனியம், கீபோர்டு போன்ற வாத்தியங்களை மிகவும் அற்புதமாக வாசிக்கக்கூடிய திறன் பெற்றவர் MS Viswanathan அவர்கள். நீராரும் கடலுடுத்த என்று தொடங்கும் நமது தமிழ்தாய் பாடலுக்கு இசையமைத்தவரும் MS Viswanathan அவர்கள்தான். கர்நாடக இசை மேதைகள் ML Vasanthakumari அவர்கள், பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் போன்றவர்களை தன்னுடைய இசையில் இவர் பாட வைத்திருக்கிறார். இவரும் பல பாடல்களை பாடியிருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஏனென்றால் அந்த பாடல்களை நாம் அனைவருமே ரசித்து கேட்போம். இந்தியா பாகிஸ்தான் போரின் முடிவில் 1965ஆம் ஆண்டு போர் முனைக்கே சென்று தன்னுடைய குழுவினரோடு ஹார்மோனியத்தை கழுத்தில் மாட்டிக்கொண்டு காயமுற்ற படை வீரர்களுக்காக இவர் பாடினாராம்.
ஒரே பிறந்த தேதியை கொண்ட Tamil திரையுலக ஜாம்பவான்கள் MS Viswanathan அவர்களும் கவியரசு கண்ணதாசன் அவர்களும் சிறந்த நட்புக்கு உதாரணமாக திகழ்ந்தவர்கள். MS Viswanathan அவர்கள் இசையமைத்த அத்தான் என்னத்தான் போன்ற பாடல்களை பாடும் வாய்ப்பு தனக்கு கிடைத்தால் சென்னையிலேயே தங்கிவிடுவேன் என்று லதா மங்கேஷ்கர் அவர்கள் ஒரு முறை கூறினாராம். மெல்லிசை மன்னர், கலை மாமணி, திரை இசை சக்கரவர்த்தி என பல பட்டங்களையும் அது தவிர வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் பலவற்றையும் பெற்றவர் MS Viswanathan அவர்கள். இன்னைக்கு நம்முடைய ஓ ரசிக்கும் சீமானே நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போற பாடல் என்ன பாடல் தெரியுமா? விஸ்வநாதன் ராமமூர்த்தி இவர்களுடைய இசை அமைப்பில் TM Soundararajan அவர்களும் PB Srinivas அவர்களும் இணைந்து பாடிய இந்த பாடல் படித்தால் மட்டும் போதுமா என்ற படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல். இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நம்ம ஒரு அருமையான பாடலை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த பாடல் வந்து கண்ணதாசன் அவர்கள் கதைக்கு ஏற்ற மாதிரி எழுதியிருப்பாரு. ஆனாலும் கூட அந்த பாடலில் இருக்கக்கூடிய மென்மை, அதில் இருக்கக்கூடிய சொற்கள், வார்த்தைகள், வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரொம்ப ஒரு அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு பாடல் இது. இரண்டுமே வந்து ஆண் குரல்ல இருக்கக்கூடிய இந்த பாடல் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஆணுக்குள் பெண்மையும் பெண்ணுக்குள் ஆண்மையும் இருக்கும் அப்படிங்கிறது இயற்கையுடைய நியதி. ஆண் பெண் இருவருக்குள்ளுமே ஒரு குழந்தைத்தனம் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு இயற்கை நியதி அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பாடலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா, ஒரு தான் பார்த்த ஒரு பெண்ணை பற்றி இவர்கள் இருவரும் பாடிப்பாங்க. பாடலையே ஒருத்தர் ஒருத்தர் என்ன தான் பார்த்த பொண்ணு எப்படி இருந்தா அப்படிங்கிறத பற்றி ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. பாடல்லையே பேசிக்கிற ஒரு அழகான பாடல் இது. அதில் என்ன சிறப்புன்னு கேட்டால், இந்த பாடலை என்ன சிறப்புன்னு கேட்டால், அண்ணனுக்காக தம்பியும் தம்பிக்காக அண்ணனும் போய் பெண்ணை பார்த்துட்டு வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க ஒவ்வொருத்தருக்காக இவரும் அவருக்காக இவரும் மாறி மாறி பொண்ணை பார்த்துட்டு வந்திருப்பாங்க. தான் பார்த்த பொண் எப்படி இருந்தா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடல் வந்து எளிமையான வரிகளை, ஆனால் ரொம்ப அதி அற்புதமான சொற்களை, மென்மையான சொற்களை வச்சே கவிஞர் இந்த பாடலை எழுதியிருப்பாரு. பொன் ஒன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா. இது வந்து முதல் ஒருத்தர் சொல்ற மாதிரி இருக்கும். அடுத்ததுக்கு அவர் வந்து இன்னொருத்தர் தான் பார்த்த பொண்ணை பற்றி சொல்லும்போது, பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா. அதாவது நான் பார்க்க போன இடத்துல பெண் இல்லை, அங்கே ஒரு பொண்ணை தான் நான் பார்த்தேன் அப்படின்னு முதல் குரலில் இருக்கிற சொல்றதும், ரெண்டாவது பார்க்க வந்து பூவை தான் பார்த்தேன் முகத்தை காணவில்லை அப்படிங்கிற அந்த ஆரம்ப வரிகளிலேயே ரெண்டு பேரும் எவ்வளவு அழகான ஒரு பெண்ணை பார்த்து விட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பொன் ஒன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா. பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை, என்னென்று நான் சொல்ல மாட்டோம்.
இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய வரிகளில் வந்து அந்த பெண் எப்படி இருந்தா அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய பார்வையில் அந்த பெண் எப்படி இருந்தாங்கிறத பற்றி ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது நினச்சிப்போம் இல்லையா, ஓ இப்படியோ அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிப்போம். நம்ம பார்க்குற மாதிரி இன்னொருத்தரும் அதே கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறவங்கள பார்க்குறாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நான் சொல்ல கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த கதை, இந்த பாடல் அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி சொல்லிப்பாங்க. ஆனால் எந்த குழப்பமும் இல்லாமல் ரெண்டு பேரும் மிக அழகாக ஒருத்தர் ஒருத்தர் பேசிப்பாங்க. அதுதான் இந்த பாடலுடைய சிறப்பு. அவர் சொல்றார், நடமாடும் மேகம் நவநாகரிகம் அலங்கார சின்னம் மலை போல மின்னும். இது நான் பார்த்த பெண் இப்படி. அதற்கு அவர் சொல்றது, நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும். எப்படி பாருங்களேன். அதாவது ஒருத்தி வந்து ரொம்ப மாடர்னான பெண் அப்படிங்கிறதையும் இன்னொரு பெண் வந்து குடும்ப பாங்கான பெண் அப்படின்னு வர்ணிக்க மாதிரியான வார்த்தைகள் இதுல. நடமாடும் மேகம் நவநாகரிகம் அலங்கார சின்னம் மலை போல மின்னும், நடமாடும் செல்வம் பணிவான தெய்வம் பழங்கால சின்னம் உயிராக மின்னும். துள்ளி வரும் வெள்ளி நிலா, துள்ளி வரும் வெள்ளி நிலா துவண்டு விழும் கொடியிடையாள். துள்ளி வரும் வெள்ளி நிலா போல அவள் இருக்காளாம், துவண்டு விழும் கொடி இடையாள் அப்படின்னு அடுத்த குரல்ல அடுத்த வரிகள் எழுதுறாரு. விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ. அதாவது அவ வானத்திலேருந்து வரா மாதிரி, வெள்ளி நிலா எங்க இருக்கும், வானத்துலதான் இருக்கும் இல்லையா? அதனால துள்ளி வரும் வெள்ளி நிலா விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண் அல்லவோ. எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க வரிகள். அதே மாதிரி அடுத்தது வந்து இந்த கதைக்கு ஏற்றாற்போல் வரக்கூடிய வரிகள் இது. நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை, உன் பார்வை போல என் பார்வை இல்லை, நான் கண்ட காட்சி நீ காணவில்லை, என் விழியில் நீ இருந்தாய், உன் வடிவில் நான் இருந்தேன். அதாவது அந்த 4 வரிகள்லயே வந்து அவங்க எதுக்காக போயிருக்காங்க, என்ன பார்த்தாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அன்னையிலேருந்து இன்னி வரையும் எல்லாரும் மிகவும் ரசிக்கக்கூடிய பாடல்களை இந்த பாடலும் ஒன்று. இந்த பாடலுடைய காட்சி அமைப்பாகட்டும், இந்த பாடலுடைய வரிகள் ஆகட்டும், இசை அமைப்பு ஆகட்டும், எல்லாமே சேர்ந்து வந்து நம்ம திரைப்படமாக பார்க்கும்பொழுது நமக்குள்ள இருக்கிற ஒரு மென்மையான உணர்வை இந்த பாடல் தட்டி எழுப்பும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த 2 பேருமே பாடினது ஆண் குரல்னாலும் டி.எம். சௌந்தரராஜன் அவர்களும் பி.பி. ஸ்ரீனிவாஸ் அவர்களும் இந்த பாடலை பாடியிருப்பாங்க. அவங்க 2 பேருடைய குரலிலுமே ஒரு மென்மை தெரியும் இந்த பாடலில். 2 பேருமே ஒரு பெண்ணை பற்றி பாடுவதனாலேயோ என்னமோ அவங்க 2 பேருடைய குரலையும் அவங்க வெளிப்படுத்தக்கூடிய அந்த மென்மை இருக்கு பாருங்களேன், அது வந்து நம்மளை எங்கேயோ கூட்டிகிட்டு போகும், வேற ஒரு உலகத்துக்கே நம்ம போவோம் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அருமையான பாடல் அந்த பாடல். அந்த பாடலை பாடிய விதமும் அவ்வளோ அருமையாக இருக்கும். என்னைக்கு கேட்டாலும் நம்ம நமக்கு வந்து ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய பாடல்களில் இந்த பாடல் கண்டிப்பாக இடம்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.